மிஷ்கின் இயக்கத்தில் வெளிவந்த சில படங்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவியுள்ளன. அந்த படங்களின் தோல்வியை அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து அவர் பேசியதை கீழே விரிவாக பார்ப்போம். இயக்குனர் மிஷ்கின் இயக்கத்தில் பெரிய எதிர்பார்ப்புடன் வெளிவந்த முகமூடி, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், நந்தலாலா ஆகிய படங்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவின. இதை சமீபத்தில் நடந்த நிசப்தம் ஆடியோ வெளியீட்டில் மிஷ்கின் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து அவர் பேசும்போது, ஒரு படத்தின் டிரெய்லரை பார்த்தே அந்த படத்தின் வெற்றியை கணிக்க முடியாது. நான் முகமூடி படத்தை எடுத்து முடித்து ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த படம் பெரிய அளவில் ஹிட் ஆகும், நான் ஹாலிவுட் வரை செல்வேன் என்றெல்லாம் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த படம் மிகப்பெரிய தோல்வியடைந்தது. அதே போல் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படத்தை எடுத்து மூன்றரை கோடி ரூபாய் எனக்கு நஷ்டம் ஏற்பட்ட பிறகு என்னால் நாற்பது நாட்கள் வெளியவே வரவே முடியவில்லை. ஆனால் அதற்காக என்னுடைய தன்னம்பிக்கையை கைவிடவில்லை. அதைத் தொடர்ந்து நான் போராடினேன். பாலா என்ற ஒரு கலைஞன் என்னை அழைத்து பிசாசு என்ற படத்தை பண்ண வைத்தார். அந்த படம் மூலம் நான் மீண்டும் எழுந்து நின்றேன். தோல்விகளை கண்டு கலங்கவே கூடாது. நீங்கள் முதல் அடியை எடுத்து வைத்த பிறகு திரும்பி பார்க்கவே கூடாது. அடுத்த அடிக்கு போய்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு படம் தோல்வி அடைகிறதோ வெற்றி அடைகிறதோ என்று கவலைப்படாமல் அடுத்த படம் பண்ண போறோம் என்று நினைத்து கொண்டுதான் நகர வேண்டும். என்னுடைய மிக சிறந்த படங்களே என்னுடைய ஓடாத படங்கள் தான். அது நந்தலாலா, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். படம் எடுக்க வருகிறவர்கள் ரொம்பவும் தெளிவாக இருக்க வேண்டும். நூறு ரூபாய் போட்டால் நானூறு ரூபாய் கிடைக்கும் என்பதற்கு இது சூதாட்ட கிளப் இல்லை. கயிறுமே நடப்பது போல்தான் cinema. கீழே விழுந்தால் மரணம்தான். ஆனால் இந்த மரணத்தில் நிறைய பேர் கைப்பிடிக்க வருவார்கள். ஆகையால் வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்து செல்லக்கூடாது. Cinema என்பது சாதாரண காடு கிடையாது. பயங்கரமான மோசமான காடு. இதில் பல காண்டாமிருகங்களும் பல பிசாசுகளும் ஒளிந்திருக்கும். நீங்கள் நடந்து போக பாதை இருக்கும், வெளிச்சம் இருக்கும். ஆனால் நடந்து போகவே முடியாது. அவை எல்லாம் புதைக்குழிகள்தான். மனசை திடப்படுத்திக் கொண்டுதான் இதில் பயணிக்க வேண்டும் என்று கூறினார்.